ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Kamakshi antique. Kamakshi antique நீங்கள் கொடுக்குற பேராதரவுக்கு நன்றி. இன்றைக்கி வீடியோவில் கொஞ்சம் நிறைய பொருட்கள் தான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க கேளுங்க, விலையும் சொல்லியிருக்கேன். அளவு ஏதாவது எடை வேணும்னா அதையும் கேளுங்க, அதை சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு பொருளாக பார்க்கலாங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது ஒரு ஜுவல் பாக்ஸ். குட்டியாக அந்த கம்மல் மூக்குத்தி எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் இது. இது நான் உங்களுக்கு இருக்கிறது எப்படியோ அப்படியே தாங்க கொடுப்பேன். பழசுங்க இதெல்லாம். இது பாலிஷ் பண்ணதுனால உங்களுக்கு இப்படி பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்குது. இதனோட மாடலுக்காக மட்டுமே தான், அதனோட வருஷத்துக்காகவும் ரேட்டு. இதோட ரேட்டு 750ங்க, 750 ரூபா. அளவு பாருங்கள், ஒரு 2.5 to 3 இன்ச்சுக்குள்ளே இருக்குங்க, அவ்வளோதான். நல்லா அழகாக இருக்குது. 1 இன்ச்சு உயரம். அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு நல்ல வெண்கல டம்ளருங்க. நல்லா கெட்டியாக இருக்குது, முழுக்குன்னு இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள டம்ளர் இது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 700ங்க. சின்னது, அதனால் 700க்கு போட்டிருக்கேன். 700 ரூபாங்க. நல்லா அழகாக இருக்குது. பிரான்ஸுங்க, ஒரிஜினல் பிரான்ஸ் இது. வாய் அகலமும் பார்த்துக்கோங்க, ஒரு 2.5 to 3 inch இருக்குங்க. அடுத்ததாக பார்க்குறது சங்கு, கோமுகி பாலாடை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாலாடைங்க. வித்தியாசமாக இருக்குது. அதனோட பிடி பாருங்கள், சின்னதாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வருதுங்க. வரும்போது கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. இது வந்துட்டு வெண்கலங்க, பிரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெண்கலம். ரெண்டும் ஒன்றா தாங்க கொடுக்குறேன். ரெண்டும் விலை ஒன்றா சேர்த்து 1800. நல்ல சுத்தமான வெண்கலம். குழந்தைங்களுக்கு உரப்பு மருந்து கொடுக்கறதுக்கு, பால் ஊற்றுறதுக்கு எல்லாமே பயன்படுத்தலாம். இது ஒன்றுங்க, இது ஒன்று, அது ஒன்று, ரெண்டும் சேர்த்து 1800க்கு போட்டிருக்கேங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க, சின்னதாக இருக்குது ரெண்டுமே. ரெண்டும் வெவ்வேறு டிசைனில் இருக்குது. 1800 ரூபாய் இதோட ரேட்டு. அடுத்ததாக நாம் பார்க்குறது மாட விளக்கு. மாட விளக்கு ரெண்டும் ஒன்றா போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு சிலர் சிங்கிளாக கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. அதனால் இது வெயிட் உள்ளது. போன தரம் போட்டதோட இது வெயிட்டு ஜாஸ்தி. 950 ஒரு பீஸோட ரேட்டு 950. ஒரு மாட விளக்கோடைய விலை 950 ரூபா. ரெண்டும் வேணாலும் வாங்கிக்கோங்க. இல்லை ஒன்று மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று மட்டும் கூட வாங்கிக்கலாம். நான் தனியாக கொடுக்கறதுக்கும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்குறது சூரிய சந்திர விளக்குங்க. இது ரொம்ப எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, விளக்குகளெல்லாம் அந்த மாட விளக்கு கூட ஒரு சிலது அதுவும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்க தான் செய்யும். சூரிய சந்திர விளக்கு சின்னது ஒன்று பெருசு ஒன்று ஒரே மாதிரி. பெருமாள் விளக்கு தாயார் விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விளக்கு ஹைட்டு, ஒரு விளக்கு பக்கத்தில் சின்னது, சேம் டிசைன், ஒரே டிசைன். பாருங்கள், இதை காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஒரே மாதிரி டிசைனில் இருக்குது. எப்படி இது இருக்கோ அதே மாதிரி அதுவும் இருக்குது. இது பெருசு, அது சின்னது. இது என்ன சொல்கிறது, இடிதாங்கி மாதிரி அந்த மேலே கூர்மை இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வாஸ்துக்கெல்லாம் நல்லதுன்னு அந்த காலத்தில் வச்சுருந்துருக்காங்க. நமக்கு தெரியலங்க அதை பற்றி. பெருமாள் விளக்கு எப்படி இந்த கூம்புகள் இருக்குது, இதே மாதிரி சூரியன் சந்திரன், அந்த விளக்குலையும் அதே மாதிரி சூரியன் சந்திரன் நாமம், ரெண்டுத்துலேயும் நடுவில் நாமம் இருக்குது, அந்த கூம்பு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ரேட்டு 1500, ரெண்டும் சேர்த்து 1500 ரூபா. ரெண்டு விளக்கும் சேர்த்து தான் கொடுக்குறேங்க அது. அடுத்ததாக நாம் பார்க்குறது அழகான அருகோண பெட்டி. என்ன உட்டுன்னு எனக்கு தெரியலங்க, பழசு, பழமையானது. ஏதாவது நகைகள் போட்டு வைக்கலாம், இல்லை பணம் போட்டு கூட வைக்கலாம். ஏன்னா அருகோணம் இருக்கிறதுனால சிலர் முருகனுக்கு உகந்ததுன்னு சொல்லி எடுப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850 ஒன்லி, ஒன்லி 850, 850 ரூபா. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க, நீட்டாக இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. 850 ரூபாய். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஒரு வெண்கல சொம்புங்க. நல்ல அருமையான சொம்பு, தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் வெண்கலம், 4 பாதம், இழப்பு நிறைய இல்லாமல், இந்த தரையில் தேய்மானம் அதிகம் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. 2450 ரூபாய், 2450, 2450 ரூபாய், 2450. நல்ல ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்குங்க. கண்டிப்பாக இதில் 1 லிட்டர் தண்ணி பிடிக்கும். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இதே கண்டிஷனில் தாங்க அனுப்புவேன். எப்படி இருக்கோ அப்படியே அனுப்பி விட்டுடுவேன். இந்த சொம்போட விலை 2450 ரூபாய். இப்போ நம்ம ஒரு உட்டு மர வேலைப்பாடு உள்ளது ஒன்று பார்க்கலாம். சோத்து பலகை காட்டுறேன். நம்ம பெரும்பாலும் இதை சோத்து பலகையாக பயன்படுத்துகிறதே இல்லை. காய்கறி வெட்டுறதுக்கு தான் வெஜிடபிள் கட்டர் அப்படின்னு நிறைய சின்ன பிள்ளைங்கள்லாம் இதை தான் பயன்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. ரோஸ் உட்டுங்க இது. நல்லா கனமாக இருக்குது. வாழைப்பூ மாடல். இதனோட கண்டிஷன் என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் தான் அனுப்புவேன். ரோஸ் வுட்டு. இதோட ரேட்டு 1350. ஒரு அடி இருக்குங்க இது. நல்லா முழுசாக ஒரு அடி, 12 இன்ச்சு இருக்குது. அகலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு 6 இன்ச்சு கிட்ட இருக்குது. அகலம் 6 இன்ச்சு இருக்குது, உயரம் 12 இன்ச்சு இருக்குது. இதோட திக்னஸ் பாருங்கள், அதுக்காக தான் காட்டுறேன். 1350, 1350 ரூபாய். டிசைன்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. வாழைப்பூ மாடல்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் தெரிஞ்சிருந்தால் நாம் இப்படி வெஜிடபிள்லாம் கட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஹோல் போட்டு கொடுத்துருப்பாங்க நமக்கு. அது சாதம் வடிக்கிறதுக்குன்றதுனால அதை அப்படியே கொடுத்துருக்காங்க. இப்போ சிலர்லாம் அதில் ஒரு இந்த ட்ரில் போடுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்து ஒரு ஹோல் போட்டு அழகாக மாட்டி வச்சுக்கிறாங்க. இது பருப்பு உருளிங்க, வெண்கல பருப்பு உருளி. நல்லா தெளிவாக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. அகலம் உயரம்லாம் பார்த்துக்கோங்க. இதோட ரேட்டு 2400 ரூபா, 2400. வேணுன்றவங்க கேளுங்க. இதில் 1 லிட்டர் தண்ணி பிடிக்குங்க. 1 லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. 2400, 2400 ரூபா. இதில் ஈயம் போட்டிருக்காங்க, வெள்ளி ஈயம் உள்ளே இருக்குது. நல்லா அழகாக இருக்குது, வார்ப்பு தான் இது. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு பழைய மரவங்க. காட்டுறேன் இருங்க. ரொம்ப பழசு, வெயிட்டாக இருக்குது. வெயிட்லாம் நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் எவ்வளோ எடை இருக்குதுன்னு நான் உங்களுக்கு போடுறேன். 4 பாதம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குங்க. வார்ப்பு கீழே தட்டியிருக்காங்க பாருங்கள். 2 கட்டிங் கொடுத்துருக்காங்க இடையில. நல்ல திக்னஸ்ஸு, வெயிட்டும் கூட. அளவு பாருங்கள், வாயகலம் காட்டுறேன் இருங்க. அளவு நான் ஒவ்வொன்றுக்கும் போட்டுட்டேங்க. நீங்கள் அளவு மட்டும் கேட்காதீங்க. வெயிட் எதனா போடாமல் இருந்தால் கேளுங்க. ரேட்டும் எதுவும் சொல்லாமல் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நீங்கள் ஜூம் பண்ணிங்கன்னா நல்லா தெரியுங்க. நல்லா அழகாக இருக்கும். ரொம்ப பழசு, எப்படியும் ஒரு 90 வருஷம் 80 வருஷம் பழமையானதாக இருக்கும். இந்த மடிப்பு பாருங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப அழகாக இருக்குது. மடிப்பு வெளியிலே தான், உள்பக்கம் மடிப்பே இல்லை. பாதமும் நல்லா வச்சுருக்கு. நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த பானை தட்டுற மாதிரி தட்டி செய்வாங்கன்னு, அந்த மாதிரி உள்ள மாடல் இது. இதோட ரேட்டு 4100. வேணுன்றவங்க கேளுங்க. 4100 அதோடது. இது சின்ன மரவங்க, 1400 ரூபா. இதோட ரேட்டு 1400 ரூபா. அகலம் பாருங்கள், வெண்கலம் தான், ரெண்டுமே வெண்கலம் தான். கொஞ்சம் காலம் இதுக்கும் அதுக்கும் முன்னாடி பின்னாடி இருக்கும், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இதோட வெயிட் வேறு, அதோட வெயிட் வேறு. புழங்குனது தான் இது, பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் தெளிவாக இருக்குது, பொருள் தெளிவாக இருக்குது. அதனால தான் அதை நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இதுவும் எடை வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன்.
அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு பித்தளை பாத்திரம். ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி ஒரு 5 பாத்திரம் போட்டிருந்தேன் ஒன்றா. அதே மாதிரி உள்ளது தான் இது. இது அதை விட கொஞ்சம் எடை கூட உள்ளது. எடை வேணுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எடை கூட உள்ளது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2100. 2100. நல்லா இருக்குங்க. புதுசு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது புதுசு கிடையாது. உள்ளே ஈயம் மட்டும் அதே ஈயம் தான் கொடுத்துருக்கேன். வெளியில் மட்டும் பாலிஷ் பண்ணியிருக்கோம். அது பின்னாடி தெரியுது பாருங்கள், மெழுகு இருக்குது. புழங்கினது தான் இது. இதெல்லாம் பாலிஷ் பண்ணதுனால அப்படி தெரியுது. ஈயம் பழைய ஈயம் தான். பித்தளைங்க இது, வெண்கலம் கிடையாது, பித்தளை ப்ராஸ். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு தட்டு, வெண்கல தட்டு. நல்ல ஒரு 9.5 இன்ச்சு அகலம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். காட்டுறேன் பாருங்கள், நீங்களும் பாருங்கள். 9.5 இன்ச்சு அகலம் இருக்குது. தட்டு நல்ல பாலிஷ்டாக இருக்குது, புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் புதுசு கிடையாது. பின்னாடி பாருங்கள், இதில் பார்த்தா தெரியும் அந்த வெண்கல தட்டு அப்படின்றதுக்கு அடையாளம். ஈவனாக இருக்காது, நடுவில் நடுவில் குட்டி குட்டியாக ஒரு கோடு கோடாக டிசைன் இருக்குது. அதில் இந்த பாலிஷில் சரியாக தெரியல, வேற ஒன்றும் இல்லை. 1 இன்ச்சு உயரம் இருக்குது தட்டு. ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. குட் கண்டிஷன் சொல்லுவாங்களே. 2250 ரூபாய் அதோட ரேட்டு தட்டு. இது கும்பாங்க. கும்பா உங்களுக்கு நான் ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறேங்க. இது 3700 கொடுத்தது. உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குற விலை 3400. 3400 பாலிஷ்டோடு உள்ளது. நல்ல வெயிட்டும் கூட இருக்குது. வெயிட்டு கேளுங்க சொல்கிறேன். 8 இன்ச்சு அகலம், வாய் அகலம் 8 இன்ச்சு இருக்குது. பழசுன்றதை காட்டுறதுக்காக பின்பகுதியில் காட்டியிருக்கேங்க நான் உங்களுக்கு. அடுத்ததாக பார்க்குறது பாலிஷ் இல்லாதது. சிலர் பாலிஷே வேண்டாம் எனக்கு, நீங்கள் அப்படியே கொடுங்கன்றாங்க. அதை நான் காட்டுறேன். இது பல்லாங்குழி. பல்லாங்குழி எப்படி இருக்கோ அப்படியே அனுப்புவாங்க. இது ஆல்ரெடி பாலிஷ் பண்ணது தான், மறுபடியும் கொஞ்சம் பாலிஷ் கம்மியான மாதிரி இருக்குது. அதனால் நான் அப்படியே கொடுக்குறேன். இதெல்லாம் 2100 போட்டேன் நான் முந்தி. இப்போ உங்களுக்கு நான் 1800க்கு இது நான் கொடுக்குறேங்க. 1800. சிலதெல்லாம் தீபாவளி ஆஃபராக என்னோடய கஸ்டமர்ஸ்க்காக கொடுக்குறேன். இது என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் கொடுக்குறேங்க.
1800, 1800 ரூபா. குழந்தைங்கெல்லாம் நல்லா மணி போட்டு அழகாக விளையாடலாம், நல்லாயிருக்கு. அடுத்ததாக பார்க்குறது நான் சொன்னேன் இல்லையா, பாலிஷ் இல்லாமல் சில கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, அதனால் 1-2 பாலிஷ் இல்லாமல் வச்சுருப்பேன் நான். அந்த மாதிரி உள்ளது 3500 ரூபா உள்ளது. 500 ருபீஸ் உங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட் பண்ணி 3000 ஒன்லி போடுறேன், 3000 ரூபா. எடை கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா நீட்டாக இருக்குங்க, அதில் எந்த இதுவும் இல்லை, தெளிவாக இருக்குது. தட்டுனாலே தெரியும் இது என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு. சவுண்டு சரியாக வரலன்னா அது ஏதோ ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சிடலாம். இது நகைப்பெட்டிங்க. ஆக்சுவல் நகைப்பெட்டி கிடையாது, வெத்தலை பெட்டி, பான் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு சீல் இருக்குது, என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் எல்லாம் சுகந்த பொருள்லாம் வச்சுப்பாங்க. அவ்வளோ சுத்தமாக இருந்திருக்கிறாங்கங்க. மனசும் உடலும் எண்ணங்களையும் சுத்தமாக வச்சுருந்து வாழ்க்கையில் நிறைய வருஷம் வாழ்ந்திருக்காங்க. நம்ம தான் நிறைய பிரச்சனைகளை நமக்குள்ளே போட்டுக்கிட்டு நமக்கு ஏதோ தேடிட்டே இருக்கோம், எங்கே போகிறோன்னு தெரியல. இது பெட்டி கீழே உள்ளது. இதில் வெத்தலை என்ன வேணுமோ அதெல்லாம் வச்சுப்பாங்க. இந்த மூடி பாருங்கள், அது காட்டிடுறேன், அதுக்கப்புறம் அதெல்லாம் வச்சு காட்டுறேன். இதனோட தாழ்பால் பார்த்தாலே கண்டுபிடிக்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா 2 மீன் ஒன்றோட ஒன்று இடையில ஒரு பால் வச்சு நிற்கிற மாதிரி எவ்வளோ வேலைப்பாடோடு பண்ணியிருக்காங்க. ஒயிட் ப்ராஸ்ங்க இதை, ரொம்ப நல்லாயிருக்கு, நீட்டாக இருக்குது, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. கீழே பாதமும் காட்டுறேன் உங்களுக்கு. நான் இருக்கிறத காட்டிட்டேன் நான் உங்களுக்கு. அதனோட தன்மை எப்படி இருக்கோ அதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். பாதமும் நீட்டாக இருக்குது, 4 பாதமும் காட்டுறேங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வச்சுப்பாங்கங்க. நீங்கள் கூட சில கல்யாணத்துங்கள்லாம் போனால் நிறைய பொருள், வாசனை பொருளெல்லாம் வச்சு பான் கொடுப்பாங்க, அந்த பீடா அப்படின்னு. அந்த மாதிரி வீட்லேயே வச்சுருந்துருக்குறாங்க. எல்லா வாசனை திரவியங்களும் வச்சுக்கிட்டு வெத்தலை பாக்கு போடுறதுன்றது ஒரு நல்ல பழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு இல்லை. வெறும் வெத்தலை கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, உடம்புக்கு நல்லது தான். அதில் ஒரு தட்டு வைக்கணும், தட்டு வைக்க மறந்துட்டேன், வச்சிடலாம். இதில் மேலே வந்துட்டு வெத்தலை வச்சுப்பாங்க. இப்போ எல்லாரும் நகை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்மல், ஜுமிக்கி, மூக்குத்தி இப்படின்னு சின்ன சின்ன பொருளுங்கள்லாம் அழகாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க, வேணுன்றவங்க கேளுங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பிரியாணி டேக்ஸாங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது. எப்படி இருக்கோ அப்படியே தான் நான் அனுப்புவேன். இதில் பாலிஷ் பண்ணுறது இல்லைங்க, இருக்கிற பாலிஷோடு நான் அனுப்புகிறேன். ஈயம் நல்லா இருக்குது, உள்ள வெள்ளியம் நல்லா நீட்டாக இருக்குது. ஏன்னா கை வேலை செஞ்சது இல்லையா, ரொம்ப வருஷத்துக்கு முந்தியது. இதனோட இந்த கண்டிஷன் என்ன இருக்கோ அதை அப்படியே தான் நான் அனுப்புவேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வேணுன்றவங்க கேளுங்க. வெயிட்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டெக்ஸாவுடைய ரேட்டு 3800ங்க.
வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். நான் நல்லா ஹைட் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா பித்தளையாக வெங்கலமான்னு தெரியல, இந்த பொட்டு பொட்டாக இருக்குது, பித்தளை தான். பித்தளை கொடுத்துருக்காங்க, மேலே காப்பர் கொடுத்துருக்காங்க. அதோட ஜாயிண்ட் பாருங்கள், அப்படியே கட் பண்ணி இந்த கட்டிங் அந்த கட்டிங் ஒன்று சேர்ற மாதிரி வச்சுருக்குறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க அந்த காலத்தில். இப்போ எல்லாமே மிஷின் ஒர்க் ஆகிடுச்சு. இதெல்லாம் கையில் பண்ணதுங்க, நீங்கள் பார்க்கும்போதே கண்டுபிடிக்கலாம். இதோட ரேட்டு 3800 ரூபா. நல்லா ஒரு 5 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்குங்க இது. எல்லா பக்கமும் காட்டுறேன் பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு கடாய்ங்க. பேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த கடாய் நல்லா தெளிவாக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. 1 கிலோ 850 கிராம் இருக்குது. இது எனக்கு எடை தெரியுன்றதுனால டக்குன்னு உடனே உங்களுக்கு சொல்லிட்டேன். பிடியோட கடாய் உள்ளது. சின்னது வர்றது ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி 2 கிலோ அப்படிலாம் வர்றது, 3 கிலோ 4 கிலோ தான் வரும். இது நல்லாயிருக்கு. இது வார்ப்புங்க. நம்ம எப்படி ஊற்றுறமோ அப்படியே மோல்டாகி வரும். பிடியோடு இருக்குது. நல்லா வடை சுடலாம், வறுக்கலாம், எல்லா வேலையும் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் செஞ்சு முடித்ததும் அதை க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணால் கையில் எடுத்து இல்லை, எண்ணெயாக இருந்தால் அப்படியே வச்சுடணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வறுவல் ஏதாவது பண்ணிங்கன்னா வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அப்படியே வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் கழுவு எடுக்கணும். நம்ம பாட்டுக்கு அப்போவே எடுத்து அலம்பி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் சூடுகீடு பட்டுட்டா கஷ்டம். அதனால் பொறுமையாக வேலை செய்யுங்க. இதிலெல்லாம் சமைச்சா அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும் இதனோட தன்மை என்ன அப்படின்னு. பருப்பெல்லாம் குக்கர்லலாம் போடவே போடாதீங்க. பருப்புருளியில் போட்டுட்டு போயிடுங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு குழந்தைங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் காலையில் எழுந்ததும் போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது பொறுமையாக வேகும். அப்படியே ஒரு மசியல் மசிச்சுட்டு தாளித்து விட்டுடலாம். அடுத்ததான் நம்ம பார்க்குறது, இருங்க ஒரு நிமிஷம் வரேன். ஒரு பிரான்ஸு வார்ப்பு வாத்துங்க. அது டெக்கார் பீஸ் தான், நான் காட்டுறேன் இருங்க. 1 2 2 கிடச்சிருக்கு. ஒரே மாதிரி 2 கிடச்சிது. நீங்கள் சிங்கிளாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், ரெண்டும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு வாத்தோட ரேட்டு 1950. ஒரு வாத்தோட ரேட்டு 1950. எனக்கு கொடுத்த வியாபாரி என்ன சொன்னார் அப்படின்னா, இதில் தக்கையை அடைச்சிட்டோம் அப்படின்னா, நல்லா தக்கையோ பிளாஸ்டிக் பேப்பர்ஸையோ அடைச்சிட்டு தண்ணியில் வச்சா ஃப்ளோட் ஆகும், அதாவது மிதக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது நான் பண்ணி பார்க்கல. நீங்கள் வாங்குறவங்க அது மாதிரி பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சின்னதாக வீடியோ அனுப்பி விடுங்க. நல்லா இருக்குங்க, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. மூக்கு அழகாக இருக்குது, கண் அழகாக இருக்குது, இறக்கைகள் அழகாக இருக்குது. ரெண்டும் ஒன்றா எடுத்துக்கோங்க. இல்லைம்மா எனக்கு ஒன்று போதும் அப்படின்னாலும் கேளுங்க, நான் தரேன்.
ஹைட் பாருங்கள். இதோட அகலம் காட்டுறேன். தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. குழந்தைங்களோட பாதுகாப்பாக பட்டாசு மத்தாப்பு எல்லாத்தையும் கூட இருங்க. அவங்க ஏற்றும் போது வெடிக்கும்போது கூட இருங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. பெரிய பிள்ளைங்க ஓகே, சின்ன குழந்தைங்களாம் பண்ணுதுன்னா பக்கத்தில் பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு பட்டாசு எடுத்துகிட்டு போய் உட்காருங்க. அடுத்ததாக நாம் பார்க்குறது subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். பொம்மையோட ஹைட் காட்டுறேன். மரப்பாச்சி பொம்மை, செம்மரம், ரொம்ப ரேருங்க இந்த பொம்மையில். இப்போது இது கிடையாதுங்க, இதெல்லாம் ரொம்ப பழசு. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸில், இந்த இடுப்புக்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸில் அவ்வளோ கட்டிங் இருக்குங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லை, நல்லா இருக்குது. சின்னதாக இருக்குது அப்படின்னா நான் காட்டிடுறேன் பாருங்கள். இந்த இடத்துல இது தொலை மாதிரி இருக்குது. பார்த்துட்டு வேணுன்றவங்க அது ஓகே அப்படின்னா கேளுங்க. நல்லா இருக்குது. இது பொம்பளை பொம்மை. அதனுடைய பின்னாடி ஜடை இல்லை. இதில் மேலே தலையில் சிகை அலங்காரம் வச்சு தான் பெண்ணுன்னும் அதனோட உடல் அமைப்பு வச்சுன்னு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். பாய்ஸ்க்கு நல்லா நீட்டாக ஹேர் தலை கிராப் மாதிரி இருக்குது. இது பாய் பொம்மை. எங்கெங்கே ப்ராப்ளம் இருக்கோ சின்னதாக இருந்தால் கூட அதை நான் காட்டிடுறேன். ஏன்னா இது ஒரு 80 வருஷம் 100 வருஷம் பத்திரமா வச்சுருந்தவங்க சின்ன கீறல் இருக்கிறதுன்றது ஒன்றும் செய்ய முடியல. அதை விரும்பி வாங்குறவங்க வாங்குறாங்க. லாஸ்ட் டைம் ஒரு கை கிட்ட கீறல் பண்ணியிருந்தது, அதுவும் ஒருத்தவங்க இல்லை எனக்கு மரம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. நல்லா இருக்குது. ரெண்டுமே ஒன்றா தான் கொடுக்குறேங்க. ஆண் பொம்மையும் பெண் பொம்மையும் ஒன்றா கொடுக்குறேன். என்கிட்ட இருக்குங்க சிலதெல்லாம் ஆண் பொம்மை தனியாக பெண் பொம்மை தனியாக. ஆனால் அதெல்லாம் ஒன்று சேர சைஸ் சரியில்லாதனால அதை நான் கொடுக்கறதில்ல யாருக்கும். அதுக்குன்னு சைஸ் வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு நான் வச்சுருக்கேன். ஒன்றா அமையுதுன்னா அதை மட்டும் கொடுத்து விட்டுறேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு அழகான கோலம்னு சொல்லலாம். இப்போல்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் கோலம் போட முடியல அப்படின்றதுக்கு லைட்டாக இந்த மாதிரி ஒவ்வொன்றா வச்சு விட்டுறாங்க. இல்லைன்னா லஞ்சு நம்மளோட டைனிங் டேபிளில் கெஸ்ட்டு வந்து அவங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. வேணுன்றவங்க மேட்டை கேளுங்க, உங்களுக்கு நான் விலை விவரம் சொல்கிறேன். நல்லாயிருக்கு. எல்லாமே மணிங்க.
ஒவ்வொன்றும் மணி கையிலேயே செஞ்சது, கை வேலைப்பாடு. செஞ்சு முடிச்சுட்டு பின் பக்கத்தில் அதுக்குண்டான மாதிரி ஒரு மேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். அது ஸ்டார் மாடல், இது ஒரு பூ மாடல், பார்க்குறதுக்கு பூசணிக்காய் மாதிரி இருக்குது. பம்கின் டிசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல பேஜ் கலர் அழகாக இருக்குது. இது நல்ல டிஸ்கவுண்ட்டில் தான் போட்டிருக்கேங்க. முந்தையெல்லாம் நான் போட்டேன், என் கஸ்டமர் வாங்கியிருக்காங்க. இதை பார்த்துட்டு அவங்களே வருவாங்க. நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன். இது வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரேட் சொல்கிறேன் உங்களுக்கு. இது லீவ் டிசைன், நல்ல க்ரீன் அண்ட் பேஜ் அழகாக இருக்குங்க. இதுவும் பம்கின் டிசைன் தான். பேஸ் வந்துட்டு சந்தன கலரில் கொடுத்துருக்காங்க, லைட் சந்தன கலர். இது பார்த்தீங்கன்னா மயில் கலரும் லைட் க்ரீனும் பேஸ் சந்தன கலரில் இருக்குது. இது கோல்டன் கலரும் லைட் க்ரீமும் கொடுத்துருக்காங்க. இது ஃப்ளவர் டிசைனுங்க, பேஸ் பேஜில் கொடுத்துருக்காங்க. இது 3 கலர் ஆட் பண்ணியிருக்காங்க, சூரியகாந்தி மாதிரி. வேணுன்றவங்க கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள், உங்களுடைய தோழமைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. குழந்தைங்களோட பாதுகாப்பாக இருங்க. ஒவ்வொரு பட்டாசு ஏற்றும் போதும் குழந்தைங்கள தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு பக்கெட்டில் போடுற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். கால்கில் வச்சுட்டாங்கன்னா பொத்துரும். அதனால் பக்கெட்டில் பக்கத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக தீபாவளி கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி. தேங்க்யூங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகுந்த நன்றி.